வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சொத்து விவரங்களை அறிவிக்காத அரச ஊழியர்களுக்கு கடும் எச்சரிக்கை. 7ஆக குறைக்கப்படும் பாடசாலை நேரம் கல்வி அமைச்சு அறிவிப்பு. குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை முதல். வீதியோர கடைகள் அகற்றம் வியாபாரிகளுடன் முரண்பாடு, போலீஸ் ராணுவம் களமிறக்கம். மட்டக்களப்பு வீதி அபிவிருத்தி அதிகார சபை அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஊழியர்கள். முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன மனு தாக்கல். கடுமையான நிபந்தனைகளுடன் துமிந்த திசாநாயக்காவிற்கு பிணை. பாடசாலை மாணவர்கள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்த தடை, ஜனாதிபதிக்கு பறந்தது கடிதம். திருகோணமலையில் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக கையெழுத்து போராட்டம். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்படவுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை ஏராளமானோர் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்திற்கு பிறகு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதுடன் அபராதம் விதிப்பது தொடர்பான இறுதி முடிவு இன்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் ஊதியத்திலிருந்து நாளை முதல் தாமதமான நாட்களுக்கான அபராதம் அறவிடப்படும். மேலும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை இன்னும் சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவனத் தலைவர் எதிர்வரும் நாட்கள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது.
2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் பாடசாலை நேரம் 8லிருந்து 7ஆக குறைக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஒவ்வொரு பாட நேரமும் 50 நிமிடங்களாக திருத்தப்படும் என்றும் அதற்கேற்ப அனைத்து வகுப்பறை நேர அட்டவணைகளும் மறுசீரமைக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவேவா தெரிவித்தார். கல்வி அமைச்சகம் தேசிய கல்வி நிறுவனம் மற்றும் மாகாண சபைகளுடன் இணைந்து இந்த ஆண்டு 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கு 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். கல்வி சீர்திருத்த செயல்முறை 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்படும்.
நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழ் உள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்தார். குறித்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நாடு முழுவதும் உள்ள 306 குழந்தை அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கின்ற 9191 குழந்தைகளுக்கு பயனளிக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகைகளில் 3000 ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்பிற்காக வழங்கப்படும். 2000 ரூபாய் அர்த்த என்ற குழந்தைகளின் கணக்கில் வரவு வைக்கப்படும். அவர்களுக்கு 18 வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால நடவடிக்கைகளுக்காக இந்த 2000 ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்கு வரவு செலவு திட்டத்திலிருந்து 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
வவுனியாவில் உள்ள சில நடைபாதை கடைகளை அகற்ற முற்பட்ட குழுவினருக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதை அடுத்து அங்கு போலீசார் மற்றும் கலக தடுப்பு படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர்.
வவுனியா இலுப்பையடி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்ட காலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வந்திருந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயற்பாடு இன்று முன்னெடுக்கப்பட்டது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாகவும் குறித்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதாக தெரிவித்த மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக மாநகர முதல்வர் காண்டீபன் தெரிவித்தார். இதற்கு முன்னதாக குறித்த நடைபாதை வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வருகை தந்த மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நடைபாதை வியாபாரத்தை அகற்றும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். நீண்ட நேரமாக வியாபாரிகளுக்கும் போலீசார் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு முரண்பாடுகளும் ஏற்பட்டிருந்தது. தமக்கான கால அவகாசம் வேண்டுமென்று வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் மாநகர சபை முதல்வர் காண்டீபன் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஏப்ரல் மாதத்தோடு இந்த வியாபார நிலையங்களை அகற்றுவதாக தெரிவித்திருந்த போதிலும் அதனை அகற்றாமல் தற்போது 2 மாதங்கள் கடந்த நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகளை தாம் மேற்கொண்டிருப்பதனால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என்றும் தெரிவித்திருந்தார். எனினும் அதன் பின்னரும் சில வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் போலீசாரும் தலையிட்டு இதனை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் வியாபாரிகளை கடைகளை அகற்றுமாறு தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் போடப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை அகற்றியமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை அலுவலகத்தினை முற்றுகையிட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக நிலை ஊழியர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
கடந்த 10 வருடத்துக்கு மேலாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் வீதி சீரமைப்பு ஊழியர்களாக பணியாற்றும் தற்காலிக நிலை ஊழியர்களை இந்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் தங்களை இணைத்துக் கொள்ளும் போது எந்த கல்வி தகமையும் கோராத நிலையில் இன்று கல்வி பொதுத்தராதர சாதனத்திடம் கற்றிருந்தால் மட்டும் தமது தொழிலை நிரந்தர நியமனத்திற்குள் உள்வாங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட தலைமை காரியாலயத்தில் கல்வி பொதுத்தராதர சாதனத்திடமுள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக கடமையாற்றும் ஊழியர்களுக்கான நேர்முக தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
30,000 ரூபாய் சம்பளமே மாதாந்தம் பெற்று வருவதாகவும் பொருளாதார நெருக்கடி நேரத்திலும் தாங்கள் பல கஷ்டங்கள் மத்தியிலேயே குடும்பத்தினை நடத்தி வருகின்ற நிலையில் தமக்கான நிரந்தர நியமனத்தினை வழங்குவதற்கு பின்னடிக்கின்ற செயற்பாடுகளை கைவிட்டு அனைவரையும் நிரந்தர நியமனத்திற்குள் உள்ளிருப்பதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றும் ஊழியர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உயர் அதிகாரிகள் ஊழியர்களின் இந்த கோரிக்கை தொடர்பில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக தெரிவித்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான சுஜீவ சேனசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார்.
சுஜீவ சேனசிங்க பயன்படுத்திய சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுஜீவ சேனசிங்கவிடமிருந்து 3 மணி நேர வாக்குமூலம் பதிவு செய்தனர். இதேவேளை அமைச்சர் சமந்த வித்யாரட்ன லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். 2016ஆம் ஆண்டில் இலங்கை தேயிலை சபையில் ஏற்பட்ட ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் வழங்குவதற்காக அமைச்சர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தன்னை கைது செய்வதற்கு முன்னதாக முன்பிணையில் விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் கோரிக்கை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
மனுவை பரிசீலித்த பின்னர் எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அறிவித்தல் ஒன்றை அனுப்புமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க உத்தரவிட்டார். அமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படும் வகையில் ராஜித சேனாரட்ன செயற்பட்டதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தங்கமுலாம் பூசப்பட்டு துப்பாக்கி தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை விடுதலை செய்ய கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் கடுமையான பிணை நிபந்தனைகளின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டார். வெள்ளவத்தையில் உள்ள கெவ்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட T56 தாக்குதல் துப்பாக்கி தொடர்பாக முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மே மாதம் கைது செய்யப்பட்டார். குறித்த ஆயுதம் வைத்திருந்ததாக 40 மற்றும் 68 வயதுடைய 2 பெண்கள் முதலில் கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கி தொடர்பான விசாரணைகள் பயங்கரவாத புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டு அதன் பின்னர் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயல்பட்டு வருகின்றோம். ஆனால் போதைப்பொருள் பாவனை குறைவடைவதனை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர் ஆவார், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்புரவு செய்ய முன் வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனைப்போல் ஸ்மார்ட் போன் பாவனையை மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். போன் பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலை பஸ் தரிப்பு நிலையத்திற்கு முன்பாக இன்று காலை பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இன்னும் ஒரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காய் போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தை சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் இவ்கையெழுத்து போராட்டத்தில் அதிகளவான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்திட்டதையும் காண முடிந்தது.
இந்த வருடத்தில் கடந்த 7 மாதங்களில் நாடு முழுவதும் 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இன்று போலீஸ் ஊடகப் பிரிவின் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப்.ஜே. வுட்லர் இதனை தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் 2025 1/1 முதல் 2025 7/13 வரை பதிவாகியுள்ளது. அவற்றில் 50 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றவாளிகளுடன் தொடர்புடையவை என்றும் ஏனைய 18 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் தனிப்பட்ட காரணங்களுக்காக இடம்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மேற்படி 68 துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் 37 பேர் உயிரிழந்ததாகவும் அவர்களில் 34 பேர் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றவாளிகள் என்றும் துப்பாக்கிச் சூட்டில் 39 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 30 பேர் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றவாளிகள் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை மலேசியாவில் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட 26 இலங்கையர்கள் குறித்து அதிகாரிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் தெரிவித்தார். அவர்களை விசாரிக்க 2 போலீஸ் குழுக்கள் மலேசியாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜூலை 11ஆம் தேதி குற்றப்புலனாய்வுத்துறையின் தேசிய மத்திய பணியகத்திற்கு மலேசியாவில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களை அடையாளம் காண உள்ளூர் அதிகாரிகள் இலங்கை போலீசின் உதவியை நாடுவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் கூறினார்.
தற்போதைய பருவ காலத்தில் அதிகமாக கிடைக்கும் ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் தோல்கள் டெங்கு நோய்க்கான நுளம்புகள் இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
பொருளை லேடிரிச்சுவே சிறுவர்கள் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் பலர் இந்த பழங்களின் தோள்களை வீதியோரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதால் அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். குறித்த பழங்களின் தோள்களை அப்புறப்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் வேண்டுகோள் வைத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் பல தோள்கள் போன்று குறைந்த அளவிலான நீர் தேங்கும் இடம் போதுமானது என்பதால் அவை டெங்கு நுளம்புகள் பெருக உகந்த இடமாக அமையும் என வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக மீனவர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சிலாபம் முதல் புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள பகுதிகளுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கையில் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். சிலாபம் தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் காலி தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் 2.5 தொடக்கம் 3.0 மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இதேவேளை இக்கடல் பிராந்தியங்களை அண்மித்து தரை பிரதேசத்திற்கு கடல் நீர் உட்புகக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.